nīḷātuṅga-stana-giritaṭī suptam udbodhya kṛṣṇam pārārthyaṃ svaṃ śruti śataśiraḥ siddhamadhyāpayantī svocchiṣṭāyāṃ sraji nigalitaṃ yā balātkṛtya bhuṅkte godā tasyai: nama idam-idam bhūya evāstu bhūyaḥ. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னத் thiruppavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரியழீர் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரியழீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோ எம்பாவாய் பாரோர் புகழப் படிந்தேலோ எம்பாவாய். margazhi திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரியழீர் சீர்மல்குமாய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோ எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய், உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்.